பூ, கடுக்கா பிஞ்சு, கரிசாலை, பூமி சக்கரை கிழங்கு, இந்த மாதிரி அதிமதுரம், இந்த மாதிரி நல்ல பொருட்கள் சேர்ந்து செய்யப்பட்டது.
ம்
இதை இரவில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடித்தாங்கன்னா காலையில் மோஷன் ஃப்ரீயாக போயிடும். வெறும் மலச்சிக்கலுக்கு மட்டும் எங்களுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டாலும் நாங்கள் இந்த சுகபேதி அல்வா கொடுக்குறோம். சுகபேதி அல்வாவை இரவில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு படுத்துட்டா ஒரே தடவை சுகமாக மலங்களையும் கஷ்டமே இருக்காது. 2 மாத்திரையும் ஒரு ஸ்பூன் லேகியும் காலை இரவு உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வந்தால் மூலங்கள் எல்லாமே குணமாயிட்டு வரும்.
ம் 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 இந்த மாத்திரை.
அந்த மூலத்தில் கட்டிகள் இருந்தால் இந்த மாத்திரை கொடுப்போம். ஆமாம், கட்டிகள் இருந்தால் உணவுக்கு பின் மோரில் இது ரசகந்தி மிளகு இதை செஞ்சு வச்சுருக்கிறோம் கொடுப்போம்.
ம் ம்
அப்போது மூல நோய் மட்டும்னா 2 மாத்திரை ஒரு ஸ்பூன் லேகியும் போதும், 15 நாள் நல்லாகும். டிரைவிங் தொழில் அல்லது உட்காந்துட்டே இருக்கிற தொழில் செய்கிறவங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் அந்த இந்த நடந்துடணும். அப்போ அவங்களுக்கு அந்த மூளைச்சூடு குறைஞ்சி மூலம் வருவதற்கான காரணங்கள் குறையும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்காரு. ஐயா கிட்ட பைல்ஸ்க்கு மருந்து இருக்கா ஐயா அப்படின்னு கேட்டேன். ஐயா நம்ம கிட்ட இருக்க மருந்து பார்த்தீங்கன்னா 15 நாளில் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரும், 15 நாள் சரியானவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதை பற்றி நான் முழுமையாக தான் இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு பைல்ஸ் நவ மூலங்கள், உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, ஹானஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆனஸ் ஃபிஷரு, ரத்த மூலம், சீல் மூலம், இப்படி நவ மூலங்கள் இருக்குது. 9 வகையான மூலங்கள் இருக்குது. வெடிப்பு மூலமெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இந்த வகையான மூலங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற மருந்துகள் 15 நாளில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும், ஒரு சிலருக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டீங்க. சரி, அது எப்படி எடுக்கணும், என்னென்ன மருந்துகள், என்ன பத்தி முறைகள் இருக்கணும்?
சரி, முதல்ல மூல நோய் வருவதற்குரிய காரணங்கள்.
ம்
பைக்லேயே ஒரு நாளெல்லாம் பல கிலோமீட்டர் டெய்லி சுற்றுறவங்க,
ம்
உட்கார்ந்தபடியே வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் மற்ற அலுவலக ஊழியர்களும் அவங்களுக்கு வருது.
ம் ம்
அடுத்து அசைவ உணவை மிக அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு மூலம் வருது. சிலருக்கு உஷ்ணத்தினால, மிக அதிகமான உஷ்ணம் ஏதாவது ஒரு காரணத்தினால, அதாவது தூக்கம் கெட்டதுனால, நேரத்துக்கு சாப்பிடாதனால, பல காரணங்களால் உஷ்ணம் மிகுந்து மூலச்சூடு அதிகமாச்சுன்னா மூலத்தில் கொஞ்சம் வெப்பம் அதிகமாகி மூலம் வருது. இப்படி பல காரணங்களால் மூலம் வருது. இன்னும் உணவு கோளாறுகளாலையும் வருது. அல்லது சில சமயங்களை பார்த்தா அந்த நேரத்தில் அவங்களுடைய டைம் சரியில்லாமல் கூட மூல நோய் வருதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கர்ம நோய்கள் ஒன்றுன்னு கூட சொல்கிறாங்க. இது ஆனால் அப்பேற்பட்ட மூல நோயை நாம் விரைவில் குணப்படுத்தணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நான் நிறையா மருந்துகள் செஞ்சேன். அந்த மருந்தில் நவமூல பற்பம் அப்படிங்கிற ஒரு பற்பத்தை இந்த கேப்சூல் செஞ்சேன்.
ம்
இது நவமூல பற்பம்.
நவமூல பற்பம்.
ஆமாம், 9 வகையான மூலத்துக்கும் ஒரே மருந்தாக தான் இருக்கணும்.
ம்
9க்கும் தனித்தனியாக காம்பினேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, ஒரே மருந்து.
ஒரே மருந்து தான். ம்
அந்த மாத்திரையோட மூல குடோரி லேகியம், அந்த லேகியம்.
மூளை ம்.
இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு, இது ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு, இந்த மாத்திரை ஒன்று புண்ணு ஆத்துறதுக்காக, புண்ணோ எரிச்சலோ இருந்தால் ஆத்துறதுக்காக இந்த மாத்திரை ஒன்று.
ம். ம். ம்.
இது ரெண்டு மாத்திரையும் ஒரு ஸ்பூன் லேகியம் காலை இரவு உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வந்தால் மூலங்கள் எல்லாமே குணமாயிட்டு வரும்.
ம். ம்.
அந்த மூலத்தில் கட்டிகள் இருந்தால் இந்த மாத்திரை கொடுப்போம்.
ம். இந்த மாத்திரை.
ஆமாம், கட்டிகள் இருந்தால் உணவுக்கு பின் மோரில் இது ரசகந்தி மிளகு இதை செஞ்சு வச்சுருக்கிறோம், கொடுப்போம்.
ம். ம்.
அப்போது மூல நோய் மட்டும்னா 2 மாத்திரை ஒரு ஸ்பூன் லேகியம் போதும், 15 நாள் நல்லாகும்.
இதுவே போதும்.
மூலத்தில் கட்டிகளும் வீக்கங்களும் இருந்ததுன்னா, சின்ன சின்ன குருத்துகள் இருந்ததுன்னா கூட உணவுக்கு பின் இதை கொடுக்கும் பொழுது அந்த குருத்துகள்லாம் வந்து நல்லா குறைஞ்சிருது.
ம். ம். இது ம். ம். ம்.
குறைஞ்சி குணமாயிரும் 15 நாளில்.
அப்போ ஃபிஸ்டுலாக்கெல்லாம் அது கொடுக்கலாம், வெளி மூலம் அது மாதிரிலாம் கொடுக்கலாம்.
எல்லாம் அது பேரே வேண்டாம்.
Okay okay.
அதாவது ஆசன வாயில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் கேன்சர் வரைக்கும், ஆசனவாய் புற்று வரைக்கும் இந்த 3 4 தான் காம்பினேஷன், அவ்வளோதான்.
ம். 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 காம்பினேஷன். இது சுகபேதி.
ஆமாம், நாட்கள் ஒவ்வொரு பிரச்சனையை பொறுத்து நாட்கள் கூடும், அவ்வளோதான்.
ம். சுகபேதி அல்வா.
அப்படி இருக்கிறவங்களுக்கு மூல நோய் இருக்கிறவங்களுக்கு மலம் போகும்போது ஆசனவாய் விரியறதுனால வலி ஏற்படும்.
ம்.
அந்த வலி இல்லாமல் மோஷன் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுகபேதி அல்வா கொடுக்குறோம்.
ம். ம்.
சுகபேதி அல்வா ரோஜா பூ, கடுக்கா பிஞ்சு, கரிசாலை, பூமி சக்கரை கிழங்கு, இந்த மாதிரி அதிமதுரம், இந்த மாதிரி நல்ல பொருட்கள் சேர்ந்து செய்யப்பட்டது.
ம். ம்.
இதை இரவில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடித்தாங்கன்னா காலையில் மோஷன் ஃப்ரீயாக போயிடும். வெறும் மலச்சிக்கலுக்கு மட்டும் எங்களுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டாலும் நாங்கள் இந்த சுகபேதி அல்வா கொடுக்குறோம். சுகபேதி அல்வாவை இரவில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு படுத்துட்டா ஒரே தடவை சுகமாக மலங்களையும் கஷ்டமே இருக்காது. முழு மலமும் ஒரே தடவையில் வந்துடும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு மூலச்சூடு ஏற்படாது, மூலத்தில் அரிப்பு ஏற்படாது, ஒரு தொந்தரவும் இருக்காது. அதுக்காக மூல நோய் உள்ளவங்களுக்கு இதையும் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். இப்போ மூல நோய் உள்ளவங்களில் இந்த மூணும் சேர்த்து கொடுத்தா சாதாரண மூல நோய், கொஞ்சம் மூலத்தில் வலிக்குதுங்க, ரத்தம் போகுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதுதான். மூலத்தில் கட்டி இருக்குதுன்னு சொன்னால் இந்த மருந்தையும் சேர்த்து நம்ம கொடுக்குறோம்.
ரசகந்தி மேலாம் சேர்த்து கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
மோரில் கொடுக்குறோம், உணவுக்கு பின் மோரில் கொடுக்கணும்.
ம். ம்.
இதுவே பவுந்தரமாக இருந்தாலும் இதுதான் மருந்து.
ம். பௌத்திரமாக இருந்தாலும் இதுதான் மருந்து.
ஆமாம், சீழ் ஓட்டைகள் ஏற்பட்டு சீழ் வடியும்.
ம். ம்.
அதுக்கு நாம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறோம்னா மத்தன் தைலத்தை சிரிஞ்சு, சின்ன சிரிஞ்சு ஒன்று வாங்கி அதில் ஃபில் பண்ணி மத்தன் தைலத்தை ஊசியை கழட்டிட்டு அந்த மத்தன் தைலத்தை அந்த சீல் வரக்கூடிய பவுந்தர ஓட்டைகளுக்குள்ளே அடிச்சு விட்டா அந்த பவுந்தர ஓட்டைகள் இருக்கிற சீல் வர்றது நின்று குணமாகி அதுவும் நல்லாயிரும்.
ம். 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 ம்.
இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு நம்ம அதை பண்ணணும்.
ம். ம்.
அப்போது மூல நோய் கூட நான் வெளிப்பூச்சி அதிகமாக கொடுக்கறதில்லை.
ம்.
ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணுவோம்னா நம்ம தலைவலிக்கு தடவுறதுக்கு கூடிய சிவாஞ்சனம்னு ஒரு மருந்து நம்ம செய்கிறோம்.
ம்.
அது வந்து உள்ளேயும் சாப்பிடக்கூடியது, பல்லு விளக்கலாம், பல்லு வலிக்கு வீக்கலாம், தொண்டையில் உள்ள டான்சிலுக்கு தடவலாம், நாக்கில் வர்ற புண்ணுக்கு வைக்கலாம். அந்த சிவாஞ்சனத்தை மூலத்தில் கட்டிகளுக்கோ அல்லது வெளியே இருக்கிற பகுதியில் வலிக்கோ எரிச்சலுக்கோ தடவுனா அதுவும் கட்டுப்பட்டுரும். அதனால் பெரிய மூல நோய் க்ரீம்லாம் நாம் தயாரிக்கிறது இல்லை, கொடுக்க வேண்டியதும் இல்லை, அதுலேயே சரியாயிரும்.
ம்
அதே சமயம் மலச்சிக்கல் இல்லாமல் அவங்க வாழ்கிறதுக்குரிய முறை ஏற்படுத்திக்கணும். அந்த அதிகமாக டிரைவிங் தொழில் அல்லது உட்காந்துட்டே இருக்கிற தொழில் செய்கிறவங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் அந்த இந்தளவு நடந்துடணும். அப்போ அவங்களுக்கு அந்த மூலச்சூடு குறைஞ்சி மூலம் வருவதற்கான காரணங்கள் குறையும். ஆனால் மூல நோயோ பவுந்திரமோ வந்தவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடவே கூடாது.
ம்
பச்சை மிளகா சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது.
ம்
இந்த மூணும் கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும். பத்தியம் மட்டுமல்ல, அசைவ உணவு மீண்டும் சாப்பிட்டால் மீண்டும் மூல நோய் வரும்.
ம்
அப்போ வராமல் இருக்கணும் அப்படின்னா மருந்து சாப்பிட்டு நல்லா பண்ணிக்கங்க. 15 நாள் நல்லாயிரும். அதிகபட்சம் ஏதாவது முடியல அப்படியே ரொம்ப இருந்தது அப்படின்னா ரெண்டாவது 15 நாள் அவ்வளோதான். அப்படி நல்லா பண்ணிவிட்டு நீங்கள் பத்தியமாக வாழ்ந்துட்டீங்கன்னா, மலச்சிக்கல் இல்லாமல் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு மூல நோயே வராது. அப்படி ஏதாவது மலச்சிக்கல் வந்ததுன்னா இந்த ஒரு ப்ராடக்ட், இந்த சுகபேதி அல்வா மட்டும் வாங்கி சாப்பிட்டாச்சுன்னா காலையில் மலம் ஃப்ரீயாக போயிடும், சூடு குறைஞ்சிரும், மூல நோய் வராமல் தடுக்கப்பட்டுரும்.
ம் ஓகே ஓகேங்க.
இவ்வளோதான் மூல நோய்க்கான மருத்துவம்.
என்ன நேயர்களே, பைல்ஸ்க்கு மூலம் ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து சொல்லியிருக்காரு. இது மாதிரியான மருந்துகளை, இது மாதிரி மூலிகைகள் நிறைய பேச போகிறார். அதையும் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.